Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம், பூரி எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. அது காரசாரமாக இந்த மாதிரி செஞ்சு வைங்க. ஒரு வாரம் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக அருமையாக இருக்கும். இதை ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா போதும், இனி சைட் டிஷ் கவலையே இல்லைங்க. வாங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 5லேருந்து 6 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே உரிச்ச பூண்டு ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துட்டு இதோட ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி, ஓடு நாரெல்லாம் இல்லாமல் பார்த்துட்டு சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு எல்லாம் மஞ்ச பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா அலசிட்டு ஒரு 3லேருந்து 4 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. நான் கொஞ்சம் அழுத்தியே சேர்த்துருக்கேங்க. 4 கப் அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு எடுத்து அப்படியே இதோட சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் வலுவலுப்பாகவே அரைச்சி எடுத்துக்கங்க. இது மாதிரி பதத்துக்கு நல்ல மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றியிருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே செவர வறுத்துக்கங்க. நீங்கள் இந்த ரெசிபி நல்லெண்ணெயில் செய்கிறப்ப தான் நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். நீண்ட நாள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ எல்லாம் ஓரளவுக்கு செவந்ததும் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரைச்சி எடுத்த கருவேப்பிலை விழுதை சேர்த்துக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் அலசி ஊற்ற வேண்டியதெல்லாம் மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வச்சு விட்டு சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே சூடான எண்ணெயிலே கலந்து விடுங்க. கலந்துட்டு இதில் இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பை பத்தாட்டி கூட நீங்கள் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கருவேப்பிலையோட துவர்ப்பு தன்மை தெரியாமல் இருக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே கம கமன் வீடே மணக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப எளிமையான செய்முறையில் இது மாதிரி ஈஸியாக செஞ்சு வைங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல கமகமன் மணக்க மணக்க சுவையான கருவேப்பிலை தொக்கு ரெடி.
பாருங்கள், அருமையாக எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம எப்பயுமே வானலில் செய்வோம். அது செய்கிறப்ப நல்லா அடுப்பு பூரா தெரிச்சிடும். ஆனால் இது மாதிரி அரைச்சி ஊற்றி நீங்கள் ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும், நல்லா கமகமன் மணக்க மணக்க சுவையான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகிடும். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா ஆற விட்டு ஒரு ஏட்டை பாட்டிலில் மூடி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்தோடு நீங்கள் சேர்த்து சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் வெக்கேஷன் வெளியே போகிறீங்கன்னா இது மாதிரி ஈஸியாக செய்யக்கூடிய சிம்பிளான ஹெல்த்தியான இந்த கருவேப்பிலை தொக்கு ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான, ரொம்ப உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய காரசாரமான ஒரு சைடிஷ் ரெடி. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லாம் கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. தோசையோட சப்பாத்தியோட அருமையாக இருக்கும். நீங்கள் சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்குங்க. அந்த வேர்க்கடலை உளுத்தம்பருப்புலாம் சேர்த்ததுனால ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி இது வரைக்கும் செய்யாமல் விட்டுட்டோமேன்னு வருத்தப்படுவீங்க. கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.